நிறைய பேரு வயசான அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்துல சேர்த்துடுறாங்க. மாசம் மாசம் காசு அனுப்புறதோட சரி, நல்லது கெட்டதுன்னா கூட நேர்ல பார்க்க போறது இல்ல. அப்படி இருக்கிற இந்த காலத்துல யாருன்னே தெரியாத நிறைய பேருக்கு தஞ்சாவூர் எஸ்பி ராஜாராம் இறுதி மரியாதை செஞ்சு உடலை நல்லடக்கம் பண்ணிட்டு வராரு. சமீபமா நடந்த பல்வேறு சம்பவத்துல இறந்து இதுவரை அடையாளம் தெரியாத, யாருமே உரிமை கோராத பதினோரு ஆண் மற்றும் இரண்டு பெண் என மொத்தம் பதிமூன்று சடலங்க தஞ்சாவூர் ஜிஹெச் மார்ச்சுரியில இருந்திருக்கு. தஞ்சாவூர் எஸ்பி ராஜாராம் தலைமையில எல்லா உடல்களும் ராஜகோரி இடுகாட்டுல நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இதன் இறுதி சடங்கு நடந்தப்ப மாநகராட்சி கமிஷனர் கண்ணன், சுகாதார ஆய்வாளர் வடிவேல், தூய்மை பணியாளருங்க, ஜிஹெச் சிறப்பு போலீசார் உள்ளிட்ட பலர் கலந்துகிட்டாங்க. இந்த மாதிரி யாருமே இல்லாத எழுபத்தி நான்கு பேருக்கு இதுவரை எஸ்பி ராஜாராம் இறுதி மரியாதை செஞ்சு நல்லடக்கமும் செஞ்சிருக்காருன்னா பாத்துக்கோங்க.